அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
சலாம்.
இப்போ பள்ளியில் நிறைய குர்ஆன் இருக்குது. அந்த இருக்கும்போதே இவர் கையில் ஃபோனை வச்சு ஃபோனில் பார்த்து குர்ஆன் ஓதலாமா?
இப்போ குர்ஆன் அப்படிங்கிறதுல பல வகையாக வந்துருச்சு. குர்ஆனில் குர்ஆனை நிறைய வாங்கி வக்குஃப் பண்ணுறாங்க பள்ளியாசலுக்கு. இப்போ பயணத்தில் போகும்போது அவர் குர்ஆனை எடுத்துக்கிட்டே போக முடியாது, சிரமம். அதனால் ஃபோனில் இருக்கக்கூடிய குர்ஆனை ஓப்பன் பண்ணி ஓதிக்கிறாரு, ரைட்டு. பள்ளியாசலுக்கு வர்றாரு, குர்ஆனு அடிக்கிறதுக்கு டசன் கணக்கில். ஆனால் அதை எடுத்து ஓதாமல் தான் கையில் வச்சுட்டு இருக்கிற ஃபோனில் அந்த செல்ஃபோன் இருக்குல்ல, அதை வச்சுக்கிட்டே இவர் குர்ஆனை ஓதுறாரு. இப்படி செய்யலாமா அப்படின்னு தான் அதை கேட்டுக்கிறாங்க. ஓதலாம், என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை. குர்ஆன் தான் ஓதும், பேப்பரில் இதுதான் ஓதணுங்கிறது இல்லை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் குர்ஆனை வசனங்கள் எழுதப்பட்டிருந்ததுங்கிறது தோள்களிலும் எலும்புகளிலும் கற்களிலும் இதில் தான் எழுதப்பட்டிருந்தது. அதனால் எழுத்து தான், அது எதில் வேண்டுமானாலும் இருக்கலாம்.